வணக்கம் மகளே. கோவை மாவட்டத்தில் ஒரு மூன்று வயது சிறுமிக்கு ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்குங்க. இதை செஞ்ச தாயையும் அவருடைய இரண்டு கள்ளக்காதலையும் தற்போது போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இதனால் அங்கு தற்போது பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கு. அதாவது சரவணப்பட்டியில் மூன்று வயது குழந்தையுடன் வந்து ஒரு தம்பதி வந்து வாழ்ந்துட்டு வராங்க. இதில் கணவனுக்கு வெளியூரில் வேலை இருப்பதால் அவர் அடிக்கடி வந்து வெளியூருக்கு போயிடுவார். வீட்டில் வந்து அவருடைய தாயும் மூன்று வயது குழந்தையும் மட்டும்தான் இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் வந்து அந்த தாய்க்கு வந்து மணிஷ்குமார் மற்றும் முரசொலி அப்படிங்கிற ரெண்டு நபரோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளையுள்ள வந்து தகாத உறவாக மாறியிருக்கு. அவங்க அடிக்கடி த அந்த இரண்டு கள்ளக்காதலர் வந்து உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணுக்கு வந்து ஏன் நம்ம ரெண்டு பேருடையும் ஒரே நேரத்தில் வந்து உல்லாசமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விபரீதமான ஆசைகளும் வந்திருக்கு. அதை அந்த தன்னுடைய ரெண்டு கள்ளக்காதல்களையும் சொல்லியிருக்காங்க. அவங்களும் அதற்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒரே நேரத்தில் படுக்கையில் இரண்டு பேருடன் வந்து, அதாவது மூன்று பேருமே வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. இதை வந்து அந்த மூன்று வயது குழந்தையை வந்து பார்க்குற மாதிரி அவங்களுடைய குழந்தையுடைய கண் முன்னாடியே இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்களையும் ஈடுபட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த இரண்டு காதலர்கள், இந்த இரண்டு கள்ளக்காதலர்களும் அந்த அந்த பெண்ணுடைய மூன்று வயது சிறுமிக்கும் வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. இதனால் அந்த குழந்தை வந்து தன்னுடைய தந்தை வந்த பிறகு இந்த மாதிரி ரெண்டு அங்கிள் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்களோட அம்மா இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க என்னையும் இதை மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுருக்கு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த தந்தை வந்து உடனடியாக போலீஸில் போயிட்டு வந்து புகார் கொடுத்துருக்காங்க. தற்போது போக்சோ வழக்கு பதிவு செய்து அந்த மூன்று வயது குழந்தையுடைய தாயையும் அவருடைய இரண்டு கள்ளக்காதலையும் வந்து போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.